உங்கள் டாய்லெட்டு எப்போவுமே பளிச்சுன்னு நல்லா பளபளன்னு புதுசாக இருக்கணுமா? அதுக்கு இதை மட்டும் உங்கள் டாய்லெட்டில் ஊற்றி பாருங்கள், நீங்களே ஷாக் ஆவீங்க. அது என்னன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். என்னோடய வீடியோவை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் 1ங்க, நம்ம வீட்டில் பாத்ரூமில் இருக்கக்கூடிய இந்த டேப் வந்து பார்த்திங்கன்னா உப்பு கரைகள் படிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அதை எப்படி வந்து அதிகமாக படியாமல் எப்படி வந்து பளபளன்னு புதுசாகவே வச்சுக்கலாம் அப்படின்றதுக்கான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இப்போ என்னோடய டேப் வந்து பாருங்கள், துருக்கரைகள் பிடிச்சிருக்குது. அதே மாதிரி வந்து சைட்லலாம் வந்து பார்த்திங்கனாக்கா பயங்கரமாக உப்பு கரையுமே வந்து படிஞ்சிருக்குங்க. ஸோ இன்றைக்கி இதை தான் நான் வந்து க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், நம்ம டேப்பில் வந்து தண்ணி வந்து இந்த மாதிரி தெளித்து ஈரப்படுத்திக்கலாங்க. நெக்ஸ்ட்டு டூத் பேஸ்ட்டு தாங்க எடுத்துருக்கிறேன். அதை கொஞ்சமாக வந்து பார்த்திங்கனாக்கா எடுத்துக்கலாம். ஸோ இதை வச்சுட்டு நம்ம நார்மலாக யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடக்கூடிய டூத் ப்ரஷ் வந்து எடுத்துக்கலாங்க. அதை வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ப்ரஷ் பண்ணி விட்டீங்க அப்படின்னாவே போதுங்க. சூப்பராக அங்கே இருக்கிறதான உப்பு கரைகள் எல்லாமே வந்து போயிடும். அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா சில இடத்துலலாம் நமக்கு வந்து பாசான்மே பிடிக்கும். ஸோ அது எல்லாமே வந்து ரிமூவ் ஆகுங்க. நம்மளோட உப்பு கரைகள் வந்து அதிகமாக நம்மளோட டேப்பில் படியவே கூடாது அப்படின்னாக்கா இதை வந்து வாரத்தில் ஒரு நாள் அப்படின்ற மாதிரி நம்ம க்ளீன் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாவே போதுங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துலேயே நம்ம வந்து சூப்பராக அதை வந்து க்ளீன் பண்ணிடலாம். ஸோ இதுக்காக அதிக நேரம் எடுக்கணும் அப்படின்ற அவசியமே இருக்காதுங்க. உப்பு கரைகள் வந்து அதிகமாக படிஞ்சுது அப்படின்னாக்கா நம்மளோட டேப்பில் வந்து அடைப்பு ஏற்படுங்க. இதனால் நம்மளோட டேப்பையே நம்ம வந்து புதுசாக மாற்றுற மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி நார்மல் டூத் பேஸ்ட் வச்சு நம்ம வந்து சூப்பராக வந்து க்ளீன் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணும்போது உங்களோட டேப்புமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப புதுசாக இருக்கும். அடைப்புகள் எதுவுமே ஏற்படாமலும் நம்ம வந்து தவிர்க்கலாங்க. அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா வேறு எந்த பொருளும் யூஸ் பண்ண தேவையில்லைங்க. இந்த டூத் பேஸ்ட் மட்டும் யூஸ் பண்ணாவே போதும். வேணும்னு தூக்கி போடக்கூடிய அந்த ப்ரஷ்ஷை வச்சு நம்ம ப்ரஷ் பண்ணி விட்டோம் அப்படின்னாவே போதும். உங்களுக்கு அந்த டூத் ப்ரஷ்ஷை வச்சு நீங்கள் ப்ரஷ் பண்ணி விடும்போது பார்த்திங்கன்னா அந்த கரைகள் வந்து மாறுறது வந்து உங்களுக்கு தெரியும். அந்த உப்பு கரைகள் வந்து ரிமூவ் ஆகுறது, அதில் எதுவும் பாசா பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த பாசா ரிமூவ் ஆகுறது எல்லாமே அந்த நுரையோட கலரே வந்து நல்லா உங்களுக்கு சேஞ்ச் ஆகுங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ரெகுலராக நம்மளோட டேப் வந்து க்ளீன் பண்ணிக்கலாங்க. ஸோ இப்போ என்னோடய டேப் நான் வந்து நல்லா ப்ரஷ் பண்ணிவிட்டு நான் வந்து கழுவிட்டேங்க. ஸோ இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், நல்லா பளபளன்னு புதுசாகவே மாறிடுச்சு. அதில் வந்து கொஞ்சம் கூட உப்பு கரைகள் எதுவுமே இல்லவே இல்லைங்க. உப்பு கரைகள் வந்து உங்களுக்கு படியாமல் ரொம்ப நாளைக்கு இருக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் இந்த மாதிரி வாஷ் பண்ணதுக்கப்புறமா தேங்காய் எண்ணெயை வச்சுட்டு நீங்கள் அதை நல்லா அப்ளை பண்ணி விட்டீங்க அப்படின்னா போதுங்க. அங்கே வந்து உப்பு கரைகள் வந்து படியாமல் இருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் டாய்லெட்டு எப்போவுமே பளபளன்னு புதுசாகவே இருக்கணுமா? அதுக்கு இதை மட்டும் நீங்கள் ஊற்றி பாருங்கள். கை வலிக்க தேய்க்கவே வேண்டாம். உங்களோட பாத்ரூமில் இருக்கக்கூடிய அழுக்கு கரைகள் எல்லாத்தையுமே சூப்பராக நிமிஷத்தில் போக்கிடலாங்க. அது எப்படின்னாக்க, அதுக்கு நான் சாதம் வடித்த கஞ்சி தாங்க எடுத்துருக்கிறேன். இந்த டிப்ஸ் தெரிஞ்சாக்க இனிமேல் நீங்கள் சாதம் வடித்த கஞ்சியை கீழே ஊற்றவே மாட்டீங்க. சாதம் வடித்ததுக்கப்புறமா ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் இதை அப்படியே விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து திக்காகி வருங்க அந்த கஞ்சி. அதை நம்ம வந்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் வந்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஹார்பிக் தாங்க சேர்க்க போகிறேன். நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் ஹார்பிக் வந்து சேர்த்துக்கிறேங்க.
ஹார்பிக்லேருந்து நமக்கு வந்து நெடி வருங்க. அந்த மாதிரி நெடி வர்றது வந்து சிலருக்கு வந்து ஒத்துக்காது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த கஞ்சியோட அந்த ஹார்பிக்கை நீங்கள் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து ஹார்பிக்குமே உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வருங்க, மாத கணக்கில் வரும். அடிக்கடி நீங்கள் ஹார்பிக் வாங்கணுன்ற அவசியம் இருக்காது. அதே மாதிரி இந்த கஞ்சியும் அந்த ஹார்பிக்கும் சேரும்போது நல்லாவே ரிசல்ட்டு கொடுக்குங்க. நெக்ஸ்ட்டு இது கூட கொஞ்சமாக வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நான் பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதே மாதிரி ரெடி பண்ணி நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு நம்மளோட டாய்லெட் வந்து பளபளன்னு புதுசாகவே இருக்குங்க. வாங்க இப்போ இதை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ என்னோடய டாய்லெட்டில் பாருங்கள், அந்த அவுட்லெட் இருக்குல்ல, நமக்கு அங்கே தாங்க அதிகமாக வந்து உப்பு கரையாக இருந்தாலும் சரி, அழுக்கு கரைகளாக இருந்தாலும் சரி, அங்கே தாங்க படியும். இப்போ வந்து டாய்லெட்டில் எல்லா பக்கமும் நம்ம வந்து ஊற்றி விட்டுக்கலாங்க. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து சேர்த்துருக்கக்கூடிய இந்த கஞ்சி, ஹார்பிக்கு, அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா, இது எல்லாமே வந்து நல்லாவே நம்மளோட அழுக்கு கரைகள், உப்பு கரைகள் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ண ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி ஊற்றி விட்டதுக்கப்புறமா ஒரு ப்ரஷ் வச்சு எல்லா பக்கமும் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விடலாங்க. நான் இதை வந்து ஊற்றிட்டு உடனே தான் நான் வந்து தேய்க்கிறேங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப அழுக்கு கரைகள் படிஞ்சிருக்குது அப்படின்னாக்கா கொஞ்சம் நேரம் அதை வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தேய்க்கலாங்க. நீங்கள் இதை வந்து ரொம்ப அழுக்கு கரையாக இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுட்டு கழுவுனீங்க அப்படின்னாவே போதுங்க. ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப பல வருட கரைகளாக இருக்குது அப்படின்னாக்கா இதை வந்து நீங்கள் வாரத்தில் 2 நாள் அப்படின்ற மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களோட டாய்லெட் வந்து நல்லாவே பளிச்சுன்னு புதுசு மாதிரி மாறுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் வந்து சாதம் வடித்த கஞ்சியை வந்து கீழே ஊற்றாமல் இந்த மாதிரி நம்மளோட டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இது நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் சாதம் வடித்த கஞ்சியை வச்சு உங்களோட டேப்பையுமே நீங்கள் வந்து க்ளீன் பண்ணலாங்க. அதுவுமே நல்லா வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு பேக்கிங் சோடா வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து கோலமாவு இருக்குன்னா அது கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். கோலமாவு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்க்ரப்பராக நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா செம்மண் வந்து இருக்கு இல்லையா, அது கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம் இது கூடவே. ஸோ இப்போ வந்து நல்லா வந்து ப்ரஷ் பண்ணி விட்டுட்டேங்க. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் அதை வந்து வாஷ் பண்ணியுமே உங்களுக்கு காட்டுறேன். என்னோடய டாய்லெட் வந்து நல்லாவே அங்கே இருந்த கரைகள் எல்லாமே வந்து சூப்பராக வந்து போயிடுச்சுங்க. நம்ம இந்த மாதிரி ரெகுலராக க்ளீன் பண்ணிக்கிட்டே வரும்போது உப்பு கரைகளுமே நம்மளோட டாய்லெட்டில் வந்து படியாமல் வந்து இருக்கும். அதே மாதிரி அழுக்கோ கரைகள் எதுவுமே இருக்காது. டாய்லெட்டுமே நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. நல்லாவே இப்போ டாய்லெட் வந்து பள பளன்னு புதுசு மாதிரி மாறிடுச்சுங்க. ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்லேயே கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி சொன்ன இந்த 2 டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய டிப்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்கள்.